Thalapathy sixty-eight படத்தினுடைய அப்டேட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். yuvan shankar raja இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் அந்த படத்துக்கு இசையமைப்பாளர். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் ரெண்டு பாட்டு இருக்கு இல்லைங்களா, ரொம்பவே சூப்பராக வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து டியூன் பண்ணி வச்சுருக்கிறார் ரெண்டு பாட்டை. ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஃபோக் சாங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தளபதி விஜய் அவர்களை வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி டான்ஸில் விஜயும் பிரபுதேவாவும் இணைந்து ஆடுற மாதிரி கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சாங் சீக்வன்சஸ் தான் ரெண்டு முதல் ரெண்டு பாட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ முதல் ரெண்டு பாட்டை வந்து இசையமைச்சு முடிச்சிட்டாராம் yuvan shankar raja. இந்த விஷயம் எப்படிங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக காஞ்சூரிங் கண்ணப்பன் ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா, அந்த படம் சக்ஸஸ் பார்ட்டி மீட்டில் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. படக்குழு எல்லாருமே வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த yuvan shankar raja தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு தொடர்ந்து மூணாவது படமாக வந்து இந்த படத்துக்கு இசையமைச்சிட்டு வந்துருக்காரு. ஸோ ஹாட்ரிக் வெற்றிக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அர்ச்சனா வந்து சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடனே அவர் சொல்லியிருக்காரு, நான் ரெண்டு பாட்டை டியூன் பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் அந்த பாட்டை கண்டிப்பாக கேட்கணும், ரெண்டுமே சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு யுவன் சங்கர் ராஜாவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. யுவன் சங்கர் ராஜாவே ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த பாட்டு வேறு லெவலில் தான் வரப்போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து தளபதி yuvan shankar raja அவங்க காம்போவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாங்ஸ் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த பாடல் வந்து என்ன மாதிரியான ஒரு சாங்காக வரப்போகுது அப்படின்றத. இன்ட்ரோ சாங்கை வந்து yuvan shankar raja என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்காருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.